நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீர் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இலங்கைக்கு விரைந்த இந்திய போர்க்கப்பல், அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய முதுகுல குத்திருக்கு இலங்கை. இதனால உச்சக்கட்ட கோபத்துல வந்து India இருக்காங்க. இது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இதுதான் ராஜதந்திரம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய மெசேஜ் ஒன்று பிரதமர் Modi அவர்கள் கொடுத்திருக்காங்க. உலக நாடுகளையே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்காங்க India. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சிடலாம். அதே போல அமெரிக்காவை விட்டு விலகி ஈரான் கூட சேர்றாங்க சவுதி அப்படின்னும், இஸ்ரேல்னால ஒன்றிணைகிறாங்க இஸ்லாமிய நாடுகள் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாப்பீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐஎன்எஸ் மும்பை போர்க்கப்பல் நேற்று முன்தினம், அதாவது திங்கட்கிழமையப்போ கொழும்பு துறைமுகத்துக்கு சென்ற நிலையில சரியாக அதே நேரம் பார்த்து சீனாவுடைய கடற்படைக்கு சொந்தமான மூணு கப்பல்களும் அங்கே வந்திருக்கு. சீன கப்பல்களுடைய வருகையை இலங்கை கடற்படையினர் உறுதி செஞ்ச போதிலும் எதுக்காக அப்படிங்கிற குறித்த எந்த ஒரு விளக்கத்தையும் இலங்கை வந்து அளிக்கல. நம்முடைய அண்டை நாடான இலங்கைக்கு சீனாவுக்கு சொந்தமான கப்பல்கள் அவ்வப்போது தொடர்ந்து சென்றுட்டு தான் இருக்கு. சீனாவுக்கு இலங்கை மிகப்பெரிய கடனை திரும்ப அளிக்க வேண்டியிருக்கும் நிலையில தான் சீனாவுக்கு சாதகமாக பல முடிவுகளை இலங்கை எடுத்துட்டு வருது. இதற்கிடையில தான் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐஎன்எஸ் மும்பை போர்க்கப்பல் திங்கட்கிழமையப்போ கொழும்பு துறைமுகத்துக்கு போயிருக்கு. அதே நாள்ல சீன கடற்படைக்கு சொந்தமான மூணு கப்பல்களும் அங்கே வந்திருக்கு. இந்திய கடற்படை கப்பலான ஐஎன்எஸ் மும்பை மூன்று நாள் பயணமாக இப்போது இலங்கைக்கு போயிருக்கு. நூத்தி அறுபத்தி மூணு மீட்டர் நீளம் கொண்ட ஐஎன்எஸ் போர்க்கப்பல் மொத்தம் நானூத்தி பத்து பணியாளர்களை கொண்டதாகவும், டெஸ்ட்ராயர் டைப் கப்பலான ஐஎன்எஸ் மும்பை வந்து துறைமுகத்துக்கு வந்தபோது இலங்கை கடற்படையினர் பாரம்பரிய முறைப்படி வரவேற்றிருக்காங்க. ஐஎன்எஸ் போர்க்கப்பல் இலங்கை நாட்டுக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். ஐஎன்எஸ் மும்பை அங்கு சென்ற அதே நேரம் சீன கடற்படையுடைய மூன்று போர்க்கப்பல்களும் அங்கே வந்திருக்கு. அதாவது ஹீஃபை, ஊஹிஷான், குலியான்ஷான் ஆகிய மூன்று போர்க்கப்பல்களும் நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கை கடற்படை தெரிவிச்சிருக்காங்க. இதுல ஹீஃபை போர்க்கப்பல் வந்து நூத்தி நாற்பத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள டெஸ்ட்ராயர் கப்பலாகும். அதில் இருநூத்தி அறுபத்தி ஏழு வீரர்கள் இருக்காங்க. ஊலிஷான் கப்பல் வந்து இருநூத்தி பத்து மீட்டரும் அதுல வந்து எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கடற்படை வீரர்களும் இருக்காங்க. அதே போல குலியான்ஷன் அப்படிங்கிற கப்பல் வந்து இருநூத்தி பத்து மீட்டர் அப்படின்னும் இதுல வந்து முன்னூத்தி முப்பத்தி நாலு கடற்படை வீரர்கள் பணியாற்றுவது குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படையில் இருக்கும் டோர்னியர் கடல் ரோந்து விமானங்களுக்கு தேவையான உதிரி பாகங்களை ஐஎன்எஸ் மும்பை வந்து எடுத்து சென்றிருக்காங்க. இலங்கை விமானப்படை வீரர்கள் இந்திய கடற்படையால இப்போது பயிற்சி பெற்றுட்டு வர்றாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. ஐஎன்எஸ் மும்பை இப்போது கொழும்புல இருக்கும் நிலையில தான் அதிலிருந்த கடற்படை ஊழியர்கள் அருகே இருக்கும் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல இருக்காங்க. இந்த கப்பல் இலங்கை கடற்படையுடன் இணைந்து பயிற்சிகள், யோகா மற்றும் கடற்கரையை சுத்தம் செய்தல் போன்ற கூட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மேலும் ஐஎன்எஸ் மும்பை கப்பலின் செயல்பாடுகள் குறித்தும் இலங்கை கடற்படைக்கு விளக்கப்படும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. மேலும் இலங்கை கடற்படை கப்பலுடன் பாசேஜ் பயிற்சிகள் செய்யப்படும். அதைத் தொடர்ந்து ஐஎன்எஸ் மும்பை வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொழும்பு துறைமுகத்திலிருந்து புறப்படும். இந்த ஆண்டு இந்திய கப்பல் ஒன்று இலங்கை செல்வது இது எட்டாவது முறையாகும். இந்த ஆண்டுடைய தொடக்கத்தில் ஏற்கனவே ஐஎன்எஸ் கப்ரா, கரஞ்ச், கமோர்டா மற்றும் ஷல்கி, இந்திய கடற்படை காவல்படையின் சமர்த், அபினவ் மற்றும் கசட் ஆகிய கப்பல்கள் வந்து இலங்கைக்கு போனது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இந்திய போர்க்கப்பல் அங்கே நிற்கும் சூழ்நிலையில இலங்கைக்கு வந்து விரைந்து போயிருக்கு சீனாவுடைய போர்க்கப்பல். இதனால திடீரென பரபரப்பு தொற்றிருக்கு. மேலும் இந்திய பெருங்கடல்ல ஆதிக்கம் செலுத்த சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. இதுக்காக ஆய்வு அப்படிங்கிற பெயர்ல அடிக்கடி உளவு கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை இலங்கைக்கு அனுப்பிட்டு வருது. இதுக்கு நம்முடைய அரசு கடும் எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. சில சீன கப்பல்களுக்கு இலங்கை அனுமதி மறுத்தாலும் பல கப்பல்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு. இதற்கு ஆய்வு அப்படிங்கிற காரணத்தை சொல்றாங்க. அப்படி முகாமிடும் சீன கப்பல்களை நம்முடைய உளவுத்துறையும் கடற்படையும் உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க. இந்த நேரத்துல தான் இந்தியாவுக்கு மற்றொரு தலைவலியாக பாகிஸ்தானுடைய கடற்படை கட்டமைக்கிறதுக்கு சீனா உதவி செஞ்சுட்டு வருது. இதுக்காக பல்வேறு உதவிகளையும் போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் அந்த நாட்டுக்கு அளிச்சிட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்தியாவுடைய மேற்கு பிராந்தியத்துல நம்முடைய கடற்படையிடம் இருக்கும் கப்பல்களுக்கு இணையாக பாகிஸ்தானும் கப்பல்களை வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் பிரதமர் Narendra Modi அவர்கள் சமீபத்தில் நடத்திய சந்திப்புகள் உலக அரங்கில் இந்தியாவை ஒரு குறிப்பிடத்தக்க சக்தியாக நிலைநிறுத்தியிருக்கு. உலக அளவுல இந்தியாவுடைய நிலைப்பாடுகள், உலக அரசியல் முன்னெடுப்புகள் கவனம் பெற்றிருக்கு. பெரும்பாலான உலக தலைவர்கள் மற்றும் உலக நாடுகள் உக்ரைன் பக்கம் நின்று ரஷ்யாவை ஆக்கிரமிப்பு செய்யும் நாடு அப்படின்னு சொல்லி விமர்சனம் செஞ்சாங்க. ரஷ்யாவை கண்டிச்சது மட்டும் இல்லாம சில நாடுகள் ரஷ்யா கூட உறவை கூட துண்டிச்சாங்க. ஆனா பிரதமர் Narendra Modi அவர்களுடைய ராஜதந்திரம் காரணமாக இரண்டு நாடுகளோடையும் India வந்து நட்பு பாராட்டி அதனுடைய வரலாற்று உறவுகள் முறியாமல் பார்த்து கொண்டாங்க. இந்தியாவுடைய நலன், சர்வதேச நலனை மனதில் வச்சு பிரதமர் Modi அவர்கள் முறையாக காய் நகர்த்தியதுனாலதான் இந்த வாரத்துல India வந்து மிகப்பெரிய அமைதியின் தூதுவராக உருவெடுத்திருக்கு. புட்டின் மற்றும் ஜெலன்ஸ்கியுடன் பிரதமர் Modi அவர்கள் மேற்கொண்ட சந்திப்புகள் சாதாரண சந்திப்புகள் கிடையாது. முக்கியமான நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட அதி அவசியமான சந்திப்புகள். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரும் கட்டத்துல இந்த சந்திப்பு நடந்திருக்கு. உலகளாவிய சமூகம் பெருமளவுல இதை உற்று நோக்கும் நேரத்துல தான் Modi அவர்கள் அசால்ட்டாக இரண்டு நாட்டு தலைவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மேல கடுமையான பொருளாதார தடைகளை விதித்து உக்ரைனுக்கு அசைக்க முடியாத ஆதரவை வழங்கிட்டு வருது. இதுக்கு நேர்மாறாக India ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயும் வாங்குறாங்க. உக்ரைன் கூடயும் நெருக்கமாக இருக்காங்க. இரண்டு தரப்பையும் பகைத்து கொள்ளாமல் India வந்து இரண்டு தரப்புக்கும் நடுவுல நின்று காய் நகர்த்திட்டு வருது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் புட்டின் மற்றும் ஜெலன்ஸ்கி இருவரையும் சந்திப்பது வெறும் ராஜதந்திர நடவடிக்கை மட்டுமல்ல, இரண்டு நாட்டு மோதல்ல India அமைதியின் தூதுவராக இதன் மூலம் உருவெடுத்திருக்காங்க. இரண்டு நாட்டு தலைவர்களையும் சந்திப்பதன் மூலம் இந்தியாவுடைய நீண்டகால அணிசேரா கொள்கையை மீண்டும் உறுதி செஞ்சிருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை மற்றும் அமைதியை ஏற்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் Modi அவர்கள் வெளிக்காட்டி இருக்கிறாரு. உலகில வேற எந்த ஒரு நாடும் வளர்ந்த நாடு அப்படின்னு தங்களை சொல்லிக்கொள்ளும் யாராலும் செய்ய முடியாத இந்த சாதனையை பிரதமர் Modi அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை இந்தியாவுடைய உலகளாவிய பாதுகாப்புக்கு முக்கியமான நடவடிக்கையாக பார்க்கப்படுது.
கிட்டத்தட்ட உலகப்போருக்கான சாத்தியத்தை Modi அவர்கள் தனியாளாக அணை போட்டு தடுத்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ரஷ்யாவுடனான இந்தியாவுடைய உறவு வரலாற்றில் ஆழமாக வேரூன்றி இருக்கு. பனிப்போரின் போது சோவியத் யூனியன் இந்தியாவுடைய மிகவும் நம்பகமான நட்பு நாடுகளில் ஒன்றாக இருந்துச்சு. இராணுவ ஆதரவையும் ராஜதந்திர ஆதரவையும் வழங்கினாங்க. இன்னைக்கு ரஷ்யா இந்தியாவுடைய முக்கிய நட்பு நாடாக இருக்கு. குறிப்பாக பாதுகாப்பு துறையில India வந்து ரஷ்யாவுடைய இராணுவ உபகரணங்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை பெரிதும் நம்பியிருக்கு. அதே நேரத்தில் India வந்து அமெரிக்கா கூட வலுவான உறவை தான் பேணிட்டு வர்றாங்க. குறிப்பாக வர்த்தகம், பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய துறையில India அமெரிக்கா வந்து நெருக்கமாக இருக்காங்க. இரண்டு நாடுகளோடையும் India நெருக்கமாகவும் இருந்து அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் சாதிக்க முடியாததை India சாதிச்சுட்டு வருது. ரஷ்யா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளுடனும் உறவுகளை பேணுவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் பிரதமர் Modi அவர்களுடைய திறமையே காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. Modi அவர்களுடைய குறிப்பிடத்தக்க ராஜதந்திர திட்டமிடல் தான் இந்தியாவுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு காரணம். ரஷ்யா கிட்ட இருந்து தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கும் அதே வேளையில அமெரிக்கா கூட India தன்னுடைய பாதுகாப்பு மற்றும் பொருளாதார கூட்டுறவை விரிவுபடுத்தியிருக்கு. எந்த உலக நாடும் இப்படி ஒரு நடுநிலையான உறவை கடைபிடிக்கவில்லை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா யுக்ரைனுடன் India நெருக்கமாக இருப்பது ஆசிய அரசியல்ல மட்டுமல்ல, யுரேஷியா, ஐரோப்பிய அரசியல்லையும் முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்துது. முக்கியமாக யுரேஷியாவில் ரஷ்யாவுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் ரஷ்யா கூட India நெருக்கமாக இருப்பது யுரேஷியாவில் இந்தியாவுடைய ஆதிக்கத்தையும் நிலைநாட்டுது. சர்வதேச அளவில் அதிகாரத்துக்கு நடக்கும் போட்டியில India வந்து முறையாக காய் நகர்த்தி துணிச்சலாக நடைபோட்டுட்டு வர்றாங்க. அதே சமயம் ஐரோப்பாவிலேயும் இந்தியாவுடைய நிலைப்பாடு கவனம் பெற்றிருக்கு. உக்ரைன் நாட்டிற்கு Modi சென்றது அந்த நாட்டுடைய இறையாண்மையுடன் India துணை நிற்கிது அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கு. இதன் மூலம் ஐரோப்பாவிலேயும் இந்தியாவுடைய ஆதிக்கம் நிலைநாட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதன் மூலம் ரஷ்யா மற்றும் யுக்ரைன் அப்படின்னு இரண்டுக்கும் ஆதரவு கொடுத்து யுரேஷியா, ஐரோப்பா அப்படின்னு இரண்டு தரப்பிலையும் India தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டியிருக்காங்க. மற்ற நாடுகளுக்கு எடுத்துக்காட்டாக இக்கட்டான ஒரு நேரத்துல சர்வதேச அரசியலை எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பாடமாக பிரதமர் Narendra Modi அவர்களுடைய ராஜதந்திர நடவடிக்கை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பிரதமர் Modi யின் கீழ் India மேற்கொள்ளும் இந்த ராஜதந்திர நடவடிக்கைகள் உலக நாடுகளுக்கு ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, India வந்து சர்வதேச அழுத்தங்கள் எதற்கும் அடிபணியாமல் தன்னிச்சையாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. உலகின் எந்த அதிகாரத்திற்கும் அடிபணியாத ஆளுமையை India வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இரண்டாவதாக அமை அகிம்சை மற்றும் பேச்சுவார்த்தை முக்கியம் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் India வந்து எடுத்துரைத்திருக்காங்க. மோதலை விட அமைதியே முக்கியம் அப்படிங்கிறத இந்தியாவுடைய நிலைப்பாடு உலகுக்கு எடுத்துக்காட்டிட்டு இருக்காங்க. ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரண்டு நாடுகளையும் பிரதமர் Modi அவர்களுக்கு கிடைத்த அன்பான வரவேற்பு இதுவரைக்கும் எந்த ஒரு நாட்டு தலைவருக்கும் கிடைக்காதது. குறிப்பாக தற்போதைய புவிசார் அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு பார்த்தால் Modi அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு வேற யாருக்கும் கிடைக்காதது. இரண்டு நாடுகளும் இந்தியாவுடைய தலைமையின் கீழ் கொண்டுள்ள மரியாதை மற்றும் நம்பிக்கையை இது காட்டுது. இரண்டு நாட்டு தரப்புகளுக்கு இடையே பாலமாக செயல்படும் திறனை India இதன் மூலம் பிரதிபலிக்கிறாங்க. இந்த வரவேற்பு Modi அவர்களுடைய ராஜதந்திர திறமைக்கு மட்டுமல்ல, உலக அரங்கில் இந்தியாவுடைய செல்வாக்கு அதிகரிச்சுட்டு வருவதற்கும் ஒரு சான்றாகும். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையின் இதயம் அப்படிங்கிறதே அகிம்சையாகும். இது மகாத்மா காந்தியுடைய கொள்கையாகும். ரஷ்ய, உக்ரைன் ஆகிய இரண்டு நாடுகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம், நட்பு பாராட்டுவதன் மூலம் அகிம்சை எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பிரதமர் Modi அவர்கள் உலகுக்கு எடுத்துக்காட்டி இருக்கிறாரு.
உலக மோதலுக்கு இடையே India வந்து அமைதிக்கான முன்னெடுப்பை மேற்கொண்டுட்டு வருவது பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. Modi அவர்களுடைய ராஜதந்திரம் அகிம்சைக்கான முன்னெடுப்பு India வை வந்து உலக அளவுல மிகப்பெரிய சக்தியாக முன்னெடுத்திருக்கு. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, காசா மீது இஸ்ரேல் போர் நடத்திட்டு வர்றாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் மீது போர் நடத்த ஈரான் தயாராக இருக்கு. இந்த நிலையில தான் இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவை விட்டுட்டு ஈரான் கூட கைகோர்க்க வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணையருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இதனால விரைவில் மூணாம் உலக போர் தொடங்குகிறதோ அப்படிங்கிற அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைக்கும் பணியில ஈரான் வந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. இதன் ஒரு பகுதியாக ஈரானுடைய புதிய அதிபர் மசூத் பெசஸ்கியானும் கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானியும் நேரில் சந்திச்சு பேசியிருக்காங்க. இந்த மீட்டிங் அப்படிங்கிறது ஈரான் தலைநகர் டெஹ்ரான்ல நடந்தது. ஈரானுடைய புதிய அதிபராக மசூத் அவர்கள் தேர்வானதுக்கு அப்புறம் கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அங்கு முதல் முறையாக சென்ற நிலையில இந்த சந்திப்பு நடந்துச்சு. அப்போது போர் நிறுத்தம் தொடர்பாக கத்தாருடைய நடவடிக்கையை ஈரான் அதிபர் மசூத் அவர்கள் பாராட்டி தெரிவிச்சிருந்தாரு. இந்த வேளையில தான் இஸ்ரேலுடைய போர்க்குற்றத்தை தடுக்க வேண்டும், இதுக்காக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் பிற நாடுகளும் ஒன்றாக இணைய வேண்டும் அப்படின்னு தெரிவிச்சாரு. அதே போல கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் இஸ்ரேலுடைய நடவடிக்கையை கண்டிச்சாரு. மேலும் சர்வதேச நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைய வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தினாரு. இந்த நிலையில தான் தற்போது புதிய திடுக்கிடும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைகிறதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் கடந்த இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தொலைபேசியில பேசியிருக்காங்க. அப்போது இஸ்ரேல் காசா இடையே நடக்கும் போர் குறித்து இரண்டு நாட்டு தலைவர்களும் விவாதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா தற்போது ஈரான் கத்தார் தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் நாட்டுடைய ஜெருசலம்ல அல் அக்ஸா மசூதி பகுதியில யூதர்கள் பிரார்த்தனை செய்யும் வகையில சர்ச் கட்ட இஸ்ரேல் நாட்டுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் பென் ஜீவீர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை சவுதி அரேபியா கண்டித்துள்ள நிலையில தான் அது பத்தியும் ஈரான் கூட விவாதித்துள்ளதாக சொல்லப்படுது. தற்போது சவுதி அரேபியா அமெரிக்கா கூட சேர்ந்து செயல்பட்டுட்டு வர்றாங்க. ஈரானை விட அமெரிக்கா கூட சவுதி அரேபியா நெருக்கம் காட்டிட்டு வரும் நிலையில தான் தற்போது சவுதி அரேபியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் இஸ்ரேல் விவகாரம் குறித்து பேசியிருக்காங்க. இதனால இஸ்ரேல் விவகாரத்துல அமெரிக்காவை விட்டு ஈரான் கூட சவுதி அரேபியா கைகோர்க்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ள நிலையில சவுதி அரேபியா ஈரான் பக்கம் சாஞ்சிச்சுன்னா அது இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம இஸ்ரேல் மீது போர் தொடுக்க தயாராக இருக்கும் ஈரானுக்கு சவுதி அரேபியாவுடைய ஆதரவு அப்படிங்கிறது பெரிய பூஸ்டாக அமையும். அதே போல அல் அக்ஸா மசூதியில சர்ச் கட்டுவது தொடர்பான இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென்ஜீவிர் கருத்தை ஜோர்டான் நாடும் விமர்சனம் செஞ்சிருக்காங்க. ஜோர்டானும் இஸ்லாமிய நாடாக இருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக இணைகிறதா, அப்படி இணைந்து ஈரானுக்கு சப்போர்ட் செய்து இஸ்ரேல் மீது போர் தொடுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இது நடக்கும் பட்சத்துல நிச்சயம் அது மூணாம் உலக போராக மாறலாம் அப்படிங்கிறதுல பெரிய அச்சம் ஏற்பட்டிருக்கு. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.